ப்ரோ கபடி சீசன் 11க்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் டோட்டலாக 11 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது போக 3 பிளேயர்ஸை என்ஒய்பி சைனிங் மூலமாகவும் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ டோட்டலாக தமிழ் தலைவாஸ் டீமில் 14 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த 14 பிளேயருக்குமே இப்போ எவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணியிருக்காங்க அண்ட் இது போக மீதி தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட எவ்வளோ இருக்குது. ஒரு டீமுக்காக ஒதுக்கப்பட்ட அமௌண்ட் அப்படிங்கிறது 5 கோடி. ஸோ அந்த 5 கோடிக்குள்ளே தான் அவங்க ரிட்டன்ஷனை பண்ணணும் அண்ட் என்ஒய்பி சைனிங்குமே பண்ணணும். அண்ட் அது போக மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு தான் அவங்க ஆப்ஷனில் பிளேயர்ஸை எடுக்க முடியும். ஸோ இப்போ தமிழ் தலைவாஸ் டீம் எந்தெந்த பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அண்ட் அவங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அது போக மீதி இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நம்மளால் எவ்வளோக்குள்ளே பிளேயர்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு குயிக்காக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் யார் யாரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். ரீட்டைன்டு யங் பிளேயர் கேட்டகரிக்கு கீழே நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் 7 பிளேயர்ஸை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம்னா நம்ம சாகர் ராத்தி, சாகில் குலியா, அபிஷேக் அண்ட் மோஹித் அண்ட் ஹிமான்ஷு யாதவ், ஆஷிஷ் மாலிக் அண்ட் நரேந்தர் கொண்டோலா. இந்த 7 பிளேயருமே ரீட்டைன்டு யங் பிளேயர் கேட்டகரிக்கு கீழே தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ரீட்டைன் செய்யப்பட்டிருந்தாங்க. அண்ட் இது போக லாஸ்ட் இயர் என்ஒய்பி சைனிங்காக சைன் பண்ணப்பட்ட பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த இயரும் கான்ட்ராக்ட் மூலமாக எக்ஸிஸ்டிங் நியூ யங் பிளேயராக ரீட்டைன் ஆகியிருக்காங்க. அது யாரெல்லாம்னா நிதேஷ்குமார், ரோனக் அண்ட் நிதின் சிங் அண்ட் நம்ம விஷால் சகல். இந்த 4 பிளேயரையுமே என்ஒய்பி சைனிங் மூலமாக எடுத்திருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களுமே ரீட்டைன் ஆயிருக்காங்க. அண்ட் இது போக இந்த இயருமே ஒரு 3 பிளேயரை நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் என்ஒய்பி சைனிங் மூலமாக எடுத்திருந்தாங்க. அது யாரெல்லாம்னா ஒன்று நம்ம தமிழகத்தை சேர்ந்த ராம்குமார் அண்ட் இன்னும் 2 மகாராஷ்டிரா பிளேயரையுமே சைன் பண்ணி எடுத்திருந்தாங்க. யாரெல்லாம்னா தீரஜ் அண்ட் அனுஜ் கவுடா அப்படிங்கிற இந்த 2 மகாராஷ்டிரா பிளேயர்ஸ் தான். ஸோ டோட்டலாக இப்போ நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இந்த 14 பிளேயர்ஸ் இருக்காங்க. இவங்களுக்காக செலவு பண்ணப்பட்ட அமௌண்ட் எவ்வளோன்னா 2 கோடியே 43 லட்சத்தை ரிட்டன்ஷனுக்காகவும் என்ஒய்பி சைனிங்காகவும் செலவு பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ் தலைவாஸ் டீம். இதில் அதிக அமௌண்ட் கொடுத்து ரீட்டைன் செய்யப்பட்ட பிளேயர்னால் நம்ம சாகர் ராத்தி 41 லட்சத்துக்கு அவர் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதற்கப்புறம் நம்ம நரேந்தர் கண்டோலா 37 லட்சம் அண்ட் அதற்கப்புறம் சாஹில் குலியா 25 லட்சம், நம்ம அபிஷேக், மோஹித், ஹிமான்ஷு யாதவ் அண்ட் ஆஷிஷ் இந்த 4 பிளேயருக்கும் 16 லட்சம். லாஸ்ட் இயர் என்ஒய்பியாக வந்தவங்க அண்ட் இந்த வருஷம் என்ஒய்பியாக வந்தவங்க இவங்க எல்லாருக்கும் 10 லட்சம். ஸோ இப்படி 2 கோடியே 43 லட்சத்தை இது வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் செலவு பண்ணியிருக்காங்க. இது போக பேலன்ஸ் அமௌண்ட்டாக தமிழ் தலைவாஸ் டீம் கிட்ட 2 கோடியே 57 லட்சம் பாக்கி இருக்குது. இந்த அமௌண்ட்டை வச்சு தான் ஆப்ஷனில் நம்ம டீம் பிளேயர்ஸ் எடுத்தாகணும். அதிகபட்சமாக தமிழ் தலைவாஸ் டீமால் 11 பிளேயர்ஸ் வரைக்குமே எடுக்க முடியும். ஏன்னா ஒரு ஸ்குவாடில் அதிகபட்சம் 25 பிளேயர்ஸ் வரைக்குமே இருக்கலாம். அண்ட் அதே மாதிரி குறைஞ்சபட்சம் 18 பிளேயர்ஸாவது இருந்தாகணும். ஸோ அப்படி பார்த்தா 4 பிளேயர்ஸ் எடுத்தாலே போதுமானது. ஸோ இந்த 2 கோடியே 57 லட்சத்தை வச்சு குறைஞ்சது ஒரு 4 பிளேயர்ஸையாவது ஆப்ஷனில் நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எடுத்தாகணும். ஸோ இதை வச்சு பார்க்கும்போது தமிழ் தலைவாஸ் டீம் எப்படியாவது ஒரு பெரிய பிளேயருக்கு பிட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. பெரிய பிளேயர்னால் நம்ம பவன் ஷெராவத், மணிந்தர் சிங், நம்ம பர்தீப் நர்வால்லாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா அவங்கெல்லாம் எப்படியாவது 2 கோடிக்கு மேலே போயிடுவாங்க.
அதிகபட்சம் தமிழ் தலைவாஸ் டீம் ஒரு 1 கோடியிலேருந்து 1.5 கோடி வரைக்குமே ட்ரை பண்ணுவாங்க. அந்த லெவலில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் தான் எடுப்பாங்க. ஸோ அந்த பர்தீப் நர்வால், பவன் ஷெராவத் அண்ட் மணிந்தர் சிங் இந்த மாதிரியான பிளேயர்ஸை தவிர வேறு நிறையவே நல்ல ரைடர்லாம் ரிலீஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அதில் யார் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு கரெக்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் உங்களுக்கு யார் வந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம மஞ்சித், சச்சின் அண்ட் நம்ம அஜித் இந்த மாதிரி நிறையவே பிளேயர்ஸை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் யார் வந்தால் கரெக்டாக இருக்கும், இல்லை நம்ம டீம் கிட்ட இருக்கிற பிளேயர்ஸே போதும், திரும்பவும் யங்ஸ்டர்ஸ் பக்கம் போகிறது நல்லதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதே மாதிரி இதே மாதிரி மீதி டீமுக்கு இருக்கக்கூடிய பர்ஸ் அமௌண்ட்டையும் அடுத்த வீடியோவில் நான் ரொம்ப சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதெல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.